வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, புதுக்கோட்டையில் மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டி நடந்திருக்கு. இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. போன உடனேயே அவர் கையில் துப்பாக்கியை எடுத்து அக்யூரேட்டாக ஷூட் பண்ணியிருக்காருங்க. ஐந்து முறை ஷூட் பண்ணியிருக்காரு. ஐந்து முறையும் கிளியராக டார்கெட்டை ஹிட் பண்ணியிருக்காரு. முன்னாள் காவல்துறை அதிகாரியில் இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலையை செலக்ட் பண்ணாங்களே, டெஃபினட்டாக அந்த கமிட்டிக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். ஏன்னா நிறைய நிகழ்ச்சி நடக்குது, நிகழ்ச்சிக்கு சம்பந்தமே இல்லாதவங்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு துப்பாக்கிக்கு நிறைய சம்பந்தம் இருக்குது. எவ்வளவு அக்யூஸ்டை பார்த்துருப்பார் அண்ணாமலை, எவ்வளோ பேரை ஷூட் பண்ணியிருப்பார். அண்ணாமலையை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு அண்ணாமலை மெடல்லாம் வழங்கியிருக்காரு. பல மாணவர்கள், மாணவர்கள்னு சொல்லக்கூடாது, பல போட்டியாளர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக அண்ணாமலை கிட்ட மெடல் வாங்கி குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணாமலை கிட்ட மெடல் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆயிருக்கு. அண்ணாமலை கிட்ட மெடல் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெடலை கையில் வாங்கிக்கிட்டாரு. யார் தெரியுமா? டிஆர் பாலுடைய பேரன் TRB ராஜா இருக்கார்ல, திமுகவுடைய அமைச்சர், அவருடைய மகன் சூரிய ராஜபாலு அப்படிங்கிறவர் தான் அண்ணாமலை கிட்ட நான் மெடல் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாங்கிக்கிட்டாரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ அந்த வீடியோவுக்கு அந்த டிஆர்பி ராஜாவுடைய மகனுக்கு தான் எதிர்ப்புகள் குவிந்து வருது. நீங்கள் அண்ணாமலையை இன்சல்ட் பண்ணுறதா நினச்சி உங்களை நீங்களே இன்சல்ட் பண்ணிக்கிறீங்க. அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஒரு மனிதர், அவர்கிட்ட இது மாதிரி மெடலை வாங்குறதுக்கு, ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு பல பேர் ஆசைப்படுறாங்க. பொலிட்டிக்கலாக நீங்கள் வேறு சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கலாம். ஆனால் அதுக்காக அண்ணாமலையை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இப்படி பண்ணீங்களே, டெஃபினட்டாக உங்களை தான் நிறைய பேர் திட்டுறாங்க. கமெண்ட் செக்ஷனில் எடுத்து பாருங்க அப்படிங்கிறதான் நிறைய பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. அண்ணாமலை கிட்ட இது குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை ஒரு பதில் கொடுத்துருக்காரு. அந்த பதிலை கேட்கும்போது பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தாயா, மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு அண்ணாமலையை பாராட்ட தோணுது. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒவ்வொருத்தங்களுக்கும் இவங்க கிட்ட விருது வாங்கணும், இவங்க கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு. ஸோ அதன்படி அவர் இப்படி நடந்துக்கிட்டாரு. அதில் பெருசாக தப்பு ஒன்றும் இல்லை. அந்த பையன் இந்த ஃபீல்டில் இன்னும் பல சாதனைகளை வந்து படைக்கணும், எங்கே இருந்தாலும் நல்லா வளரணும், நல்லா சாதனை புரியணும் அப்படின்னு அண்ணாமலை வாழ்த்தியிருக்காரு அந்த பையனை. இதனால தான் அண்ணாமலை பெரிய மனுஷன் நாயா அப்படின்னு சொல்லிட்டு பலர் பாராட்டிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? போலி வாக்காளர்கள், வாக்கு திருட்டு, இப்படி எலெக்ஷன் கமிஷன் மேலே காங்கிரஸ் தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சுக்கிருக்காங்களா. அந்த காங்கிரஸை பார்த்து பாஜக ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வினா, இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் நடந்த தேர்தல் இருக்குல்ல, பார்லிமெண்ட் தேர்தலில் ஏழு முறை காங்கிரஸ் முழு மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருக்காங்க. கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட செவன் டைம்ஸ் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முதன்முறையாக ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது கொடுக்கப்படுது இந்திய மக்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது வழங்கப்படுது.
எலெக்ஷன் கமிஷன் இந்திய மக்களுக்கு ஓட்டர் ஐடி வழங்கி அதன் பிறகு நடந்த எந்த தேர்தலையுமே காங்கிரஸ் தனி பெரும்பான்மை பெறலையே, கம்ப்ளீட் மெஜாரிட்டி பெறலையே, என்ன காரணம்? ஓட்டர் ஐடி கொடுக்கறதுக்கு முன்பாக நடந்த தேர்தல் எல்லாத்துலேயும் மேக்சிமம் தனி மெஜாரிட்டி வாங்கியிருக்கீங்க. ஓட்டர் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் நடந்த எந்த தேர்தலையுமே தனி மெஜாரிட்டி வாங்கலையே, என்ன காரணம்? அப்போ நைன்டீன் நைன்டி த்ரீக்கு முன்பாக நடந்த தேர்தலெல்லாம் நீங்கள் வாக்கு திருட்டு பண்ணீங்களா அப்படின்னு பாஜக ஒரு கேள்வி கேட்க இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? என்ன டாபிக்னா, காலை உணவு திட்டம் இருக்குல்ல, முதல்வரின் காலை உணவு திட்டம் வந்து எக்ஸ்பேண்ட் செய்யப்பட்டிருக்கு. நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அதை விரிவுபடுத்தியிருக்காங்க. இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் சிறப்பு விருந்தினராக பஞ்சாபுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த புகைப்படங்கள்லாம் ஷேர் ஆகுது. இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, குவாலிட்டி அப்படிங்கிறது முக்கியம். வெறும் இந்த ஸ்கீமை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது பெருசு இல்லை, ஆனால் குவாலிட்டியாக உணவு கொடுக்கப்படுதா அப்படின்னா கேள்விக்குறிதான். சமீபத்தில் தாராபுரம் அரசு பள்ளியிலையும் திருவாரூர் பூனா இருப்பு அரசு தொடக்க பள்ளியிலையும் வழங்கப்பட்ட காலை உணவில் பல்லி விழுந்து கிடந்தது சமீபத்தில் செய்தியாக வந்திருக்கு. அதனால இந்த காலை உணவு திட்டத்தில் என்னென்ன குளறுபடிகள் நடக்குது அப்படிங்கிறத எடுத்து சொன்னால் சீன பெருஞ்சுவர் மாதிரி நீளமாக போய்கிட்டே இருக்கும். அதனால இந்த திட்டத்தை குவாலிட்டியாக கொடுக்க பாருங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.